வாரத்தில் ஒன்று ரெண்டு நாளாவது கண்டிப்பாக நம்ம வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இருக்காது. அந்த மாதிரி டைமில் என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருப்போம். குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்கிற டைமில் வித்தியாசமாக ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற யோசிச்சுக்கிட்டு இருக்க டைமில் சட்டுன்னு கிச்சனுக்கு போய் ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப புதுமையான முறையில் செய்யக்கூடிய இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to Salha's kitchen. இப்போ நம்ம அதை செய்கிறதுக்காக நான் வந்து ஆறு ஸ்லைஸ் பிரெட் எடுத்து இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு கப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நீங்கள் வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். அதுக்கும் நான் டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ இதே போல் ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணி எல்லா ப்ரெட்டையுமே எடுத்துக்கலாம். இதை வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி பிரெட் கிரம்ஸ் ரெடி பண்ணி நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு நாலு பற்கள் பூண்டை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக வதக்கி விடுங்க. ரொம்ப நேரம் வதங்க வேண்டாம், லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இதுக்கு நல்லா ஒரு சின்ன கேரட்டை துருவி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ப மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துட்டு சின்ன பச்சை மிளகாயாக கட் பண்ணிவிட்டு ஒன்று வந்து சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம். அரைவாசி வெந்தால் போதும் இந்த அளவுக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ரெண்டு முட்டை எடுத்து ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இந்த ரெண்டு முட்டை இருந்தால் போதும் இதுக்கு. இப்போ இது ரெண்டு முட்டையும் ஊற்றிட்டு இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு கால் டீஸ்பூன் அளவு, மஞ்சள் தூள் ஒரு பிஞ்சு, மிளகு ஜீரகத்தூள், கருவேப்பிலை மல்லி இலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கேரட் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி விட்டுருங்க. உப்பு வந்து கூட குறைச்சி உங்களுக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரமும் அப்படி தான். இதை நல்லா பீட் பண்ணி வச்சாச்சு. அது உரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மசாலாவை எடுத்து இதுக்குள்ளே நீங்கள் வச்சிடலாம். வச்சுட்டு இது எல்லா இடத்துக்கும் படுற அளவுக்கு இந்த மாதிரி இன்னொன்று வச்சு நல்லா கவர் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் செஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாட்டர்டே சண்டே வந்து குழந்தைங்க லீவில் தான் இருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாத்தையும் செஞ்சு எடுத்தாச்சு. கடாயில் வந்து பட்டர் இல்லைனா நெய் இல்லைனா ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நல்லா அமுக்கி இந்த மாதிரி செஞ்சு விட்டுக்கலாம். ஒன்றோட ஒன்று பிரிஞ்சு வராத பயப்படாமல் நீங்கள் இந்த மாதிரி அமுக்கி வந்து அதில் முக்கி எடுத்துக்கோங்க. இதே போல் நான் மூணு ஸ்லைஸ் செஞ்சேன். ஸோ ஒன்று சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ ஃபுல்லாக இருக்கும் நமக்கு வயிறுக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டீ குடிச்சிட்டு இதில் ஒன்று சாப்பிட்டா காலை நேர உணவே நமக்கு சரியாயிரும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு வயிறும் ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதே போல் எல்லாத்தையும் நல்லா நம்ம இது கூட முக்கி போட்டாச்சு. ரெண்டு முட்டையோட அளவு சரியாக இருந்துச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த காய்கறிகள் கீரை எல்லாத்தையுமே இதுக்கு மேலே எடுத்து மறுபடியும் நான் வச்சு விட்டுட்டேன். ஒரு ஒரு நிமிஷத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்லா வந்து குக் ஆயிரும் முட்டை. ப்ரெட்டும் நல்லா வந்து ரோஸ்ட் ஆகி வந்துடும். ஒரு சைடு வந்து இந்த மாதிரி நல்லா வந்து திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கோங்க.
அதுக்கப்புறமா ஒரு நிமிஷத்தில் மறுபக்கமும் திருப்பி போட்டுட்டு அவ்வளவுதான். இதையும் நல்லா திருப்பி போட்டுட்டு எடுத்துடலாம். நல்லா சுட சுட மழை பெஞ்சிட்டு இருக்க நேரத்தில், குழந்தைங்க வீட்டில் இருக்கிற டைமில், ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற டைம்லலாம் சட்டுன்னு நமக்கு ஏதாவது பசிக்குது சாப்பிடணும்னு தோணும் போதெல்லாம் ப்ரெட்டு முட்டை இருந்தால் போதும், இப்படி வித்தியாசமாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இதை வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அப்படியே சுட சுட உங்களுக்கு பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அது பாருங்கள், ஓப்பன் பண்ணும்போது அந்த மசாலா எல்லாமே அது வெளியில் வராமல் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இதே போல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இட்லி மாவு அரைச்சிட்டாலே எப்போ பார்த்தாலும் நம்ம வீட்டில் இட்லி தோசைன்னு செய்யாமல் இட்லி மாவை வச்சு கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். அது கூடவே எப்பவும் அரைக்கிற தேங்காய் சட்னி கூட இதையும் சேர்த்து அரைக்கும்போது வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இவ்வளவு நாள் ஏன் செய்யலைன்னு கேட்பாங்க. Welcome to Salha's kitchen. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக ஆல்ரெடி நான் வந்து இட்லி மாவு ரெசிபி, தோசை மாவு ரெசிபின்னு நிறைய ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இட்லி மாவு நான் நைட்டே அரைச்சி வச்சுருந்தேன். அதில் வந்து தனியாக எடுத்து வச்சுருந்த இந்த மாவை வந்து ஒரு பவுலுக்கு எனக்கு தேவையான அளவு நான் மாற்றிக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். தாளிப்பு கொடுத்தா தான் அதோட டேஸ்ட்டு நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில், கால் டீஸ்பூன் அளவு கடுகு, அது கூடவே கால் டீஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து இருக்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கால் டீஸ்பூன் அளவு ஜீரகம், அது கூடவே கருவேப்பிலையை நல்லா சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் பச்சை மிளகாவும் சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க சாப்பிடுவாங்க அப்படின்னா பச்சை மிளகாய் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே சின்னதாக நறுக்குன இஞ்சி, இது எல்லாத்தையும் நல்லா நான் மொறு மொறுப்பாக வர்றது இந்த மாதிரி தாளித்து எடுத்துகிட்டு அதை மாவில் ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அப்படியே நீங்கள் ஊற்றிக்கலாம். ஆனால் நான் வந்து கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கலர் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் தான் குழந்தைங்க வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. மஞ்சள் வேணான்னு நினைக்கிறவங்க நீங்கள் இதை தவிர்த்துக்கலாம் முற்றிலும். இப்போ அடுத்ததாக நம்ம இது இருக்கட்டும், மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ சட்னி ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ரெண்டு பூண்டு, இது கூடவே ஒரு இஞ்சி சைஸில் இஞ்சி, அதாவது சின்ன துண்டாக இருக்கணும், இஞ்சி அதிகமாக சேர்க்க வேண்டாம். மூணு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சாறு பாதாம் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. எப்போவும் நீங்கள் அரைக்கிற சட்னிக்கு இந்த மாதிரி இல்லாமல் பாதாம் ஒரு அஞ்சாறு சேர்த்து அரைச்சி பாருங்கள், வேணும் வேணும்னு சாப்பிடுவாங்க சட்னி. இப்போ கொரகொரப்பாக அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்பவும் நறு நறுன்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் வரைக்கும் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் அதிகமாக ஊற்ற வேண்டாம். கால் டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி முருகலாக வரட்டும். வந்ததுக்கப்புறம் தாளித்து இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு அதை ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ பன் தோசை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த பன் தோசை செய்யக்கூடிய இந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் வாங்கினது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஆப்பச்சட்டி, இதுக்கு மூடியோடு சேர்த்து தான் வரும். இதுதாங்க ஒரிஜினல் ஆப்பச்சட்டி. நம்ம நான்ஸ்டிக்கில் வாங்குறத விட இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒன்றரை கரண்டி அளவு மாவு ஊற்றிருக்கேன். இந்த அளவு எனக்கு சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து ஒரு மூடியை போட்டு மூடிக்கோங்க.
உங்ககிட்ட எது பாத்திரம் இருந்தாலும் சரி, அதுக்கு நல்லா குழி பாத்திரமாக இருக்கணும். அதே நேரத்தில் நல்ல ஒரு மூடி மூடி போட்டு மூடுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் சூப்பராக வெந்து வரும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு சைட்லேருந்து மறு சைடு வந்து நல்லா திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா மேலே கருகி போயிடும், அதே நேரத்தில் உள்ளே வேகாது. இப்போ கொஞ்சமாக இதுக்கு மேலே நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சமாக நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா கீழேயும் நல்லா முருகலாக வந்துருச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுற்றி பார்த்தீங்கன்னா நல்லா முருகலாக இருக்கும். அதே நேரத்தில் நடுவில் நல்லா சாஃப்டாக இருக்கும். பிச்சு காட்டுறேன் பாருங்கள். வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எப்போவுமே இட்லி மாவு அரைச்சோம் அப்படின்னா டெய்லி நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு இட்லி தோசைன்னு கொடுத்து போர் அடிக்காமல் ஒவ்வொரு நேரத்தில் வித்தியாசமாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. அதே நேரத்தில் போர் அடிக்காது நமக்கும். ரொம்ப சுலபமாக வேலையை முடிச்சிடலாம். இது கூட நீங்கள் கீரையெல்லாம் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் இல்லைனா கேரட் இல்லை முருங்கைக்கீரை ஏதாவது ஒரு கீரையை கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதே நேரத்தில் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
அவசர காலையில் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் சட்டுன்னு கிச்சனுக்கு போய் ஒரு பத்து நிமிஷத்தில் ரவா போட்டு இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம செய்கிறதுக்காக வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுனாலும் சரி அதை எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு மிதமான ஹீட்டில் வச்சு ரவை நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து விடுங்க. சுட சுட இந்த மாதிரி வறுத்துட்டு வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு செஞ்சாதான் இதோட டேஸ்ட் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஒரு மூணு நிமிஷத்துக்கு வறுத்தா சரியான அளவாக இருக்கும். இப்போ ரவை நல்லா வாசம் வந்துருச்சு. நல்லா வறுத்துட்டு அதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு கப்பு ரவைக்கு நான் அரை கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். சரியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி விட்டுட்டு மறுபடியும் மிச்சம் இருக்க தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். தண்ணியை வந்து ஒரே தான் ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தொளிச்சு தொளிச்சு விட்டுட்டு தான் நீங்கள் பிசைஞ்சு எடுக்கணும். ரவை வந்து ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருக்கோம், சூடாக இருக்கும். அதனால் கையை வச்சு கிளறும் போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்பூனை வச்சு நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நான் கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி மட்டும் நான் வச்சுட்டேன். எனக்கு போதுமான அளவாக இருந்துச்சு. இப்படி இறுக்கி பிடிச்சோடனே நமக்கு அப்படியே நமக்கு கொலக்கட்டை மாதிரி பொடிப்படணும். ஒதுக்கும் போது நல்லா உதிர்ந்து வரணும். அந்த மாதிரி இருந்தால் தான் இதோட பக்குவம் சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் போடுறேன். இப்போ முதல்ல நம்ம ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக பிசைஞ்சு பிசைஞ்சு விடுங்க. நல்லா அந்த தேங்காவோட சாரெல்லாம் நமக்கு அதில் ரவையில் இறங்கணும் அந்தளவுக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது புட்டு மாதிரி நம்ம அவிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஈரப்படுத்திக்கோங்க. நல்லா ஈரப்படுத்தினதுக்கப்புறமா தான் இதை செய்யணும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வைக்க வேண்டாம். இது ரெண்டு பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம இதை வைக்கணும். இதை வந்து ஃபுல்லாக மூடி விட்டுருங்க. அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் மூடினீங்கன்னா அந்த தண்ணி வடிஞ்சு வந்து அது எல்லாமே களி களி ஆகிரும். அதனால் இந்த மாதிரி நாலு பக்கம் நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு மூடியை போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க.
இப்போ சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். அப்படியே நம்ம இதை ஓப்பன் பண்ணும்போதே வீடே நமக்கு வாசமாக இருக்கும். அந்தளவுக்கு நம்ம வறுத்துட்டு தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கையில் எடுத்து இந்த மாதிரி உருட்டி பார்த்தோம் அப்படின்னா உருண்டு வரணும். அதுதான் நமக்கு வெந்ததுக்கான பக்குவம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நான் வந்து ஒரு பவுலுக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறமா இதில் நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துட்டு சாப்பிட்லாம். நான் இது கூட இன்னும் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துட்டு எப்போ சாப்பிட்றனோ அந்த டைமில் மட்டும்தான் நாட்டு சக்கரை சேர்த்துக்குவேன். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா தான் கொடுப்பேன். ஸோ அதனால நான் இந்த நேரத்தில் வந்து சுகரும் நாட்டு சர்க்கரையும் சேர்க்கலை. ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்தோம். அதில் ஒரு கைப்பிடி அளவு மாவோடு சேர்த்து நம்ம பிசைஞ்சு வேக வச்சுட்டோம். மிச்சம் இருக்கிறத வந்து இந்த மாதிரி லாஸ்ட்டாக சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கோங்க. சும்மா கூட நம்ம அள்ளி சாப்பிட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க. இதை இன்னொரு மெத்தடில் கூட செய்யலாம். இதை அப்படியே நம்ம கடுகு, ஜீரகம், உளுந்து எல்லாமே போட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு ஒரு முட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே தாளித்து சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த டேஸ்ட்டை அடிச்சுக்க வேறு எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லணும். சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த காலை உணவை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வெறும் பதினஞ்சு நிமிஷத்தில் நல்லா சுட சுட இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான உணவை உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. குழ இப்போ நம்ம இது பண்ணுறதுக்காக அரை கப்பளவு ராகி மாவு எடுத்திருக்கேன், அரை கப்பளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே அரை அரை கப்பு எடுத்திருக்கேன். அரிசி மாவு வந்து எந்த மாவாக இருந்தாலும் ஓகே, நம்ம இடியப்ப மாவாக இருந்தாலும் ஓகே, இல்லை நார்மலாக வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் நல்லது தான். இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா மிதமான ஹீட்டில் வச்சுட்டு நல்லா வறுத்த மாவாக இருந்தாலும் வறுக்காத மாவாக இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கோங்க. கேழ்வரகு மாவு வந்து எங்கள் வீட்டிலேயே நான் அரைச்சது. ஸோ நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் ஓகே. நல்லா வறுத்தது ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ மொத்தமாக ஒரு கப் அளவு மாவு இருந்துச்சு, அதுக்கு அரை கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்துக்கிட்டேன். இந்த அளவு வெல்லம் எனக்கு சரியான அளவு ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் அளவு தண்ணி அந்த மாவுக்கும் சரியான அளவாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வரட்டும். ரொம்ப வந்து பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. இப்போ வறுத்து வச்ச மாவை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வாசத்துக்காக ரெண்டு பிஞ்ச் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா நான் ஊற்றிருக்க அளவு எனக்கு சரியாக இருந்துச்சு. ஸோ இதே பக்குவத்தில் நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் சரியாக வரும். இப்போது அரை கப் அளவு தண்ணி வெல்லம் எல்லாத்தையும் கரைச்சி வச்சுருந்தோம். எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். இப்போ அதை வடிகட்டி நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகு ரொம்ப சூடாக இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ அதனால் கையை வச்சு நம்மளால் இந்த மாதிரி பெசரி விட முடியாது. முன்னாடி வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்து எடுத்து விடும்போது கொஞ்சம் ஆறி இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கைகளை வச்சு பிசைஞ்சிக்கலாம். இப்போ மொத்தமாக ஒரு கப்பு மாவுக்கு நல்லா அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் வந்து எவ்வளோ சேர்த்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூடவே நீங்கள் நட்ஸு, அப்படி இல்லைன்னா வேர்க்கடலை இல்லை பொட்டுக்கடலை இது மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் மிதமான சூடு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க.
அந்த தேங்காய் பூவிலையும் நமக்கு தண்ணி இருக்குது. அரைக்கப்பளவு தண்ணி ஊற்றினோம், நமக்கு சரியான அளவாக இருக்குது. சூடு அப்படின்றனால கொஞ்சம் நேரம் விட்டுட்டு நான் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். நல்லா நமக்கு கெட்டியாக நமக்கு ஒரு கொலக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு நான் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த கொலக்கட்டை பிடிக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். குட்டியாக ஒரு பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. எப்பவும் நம்ம ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்துகிட்டு நடு உள்ளங்கையில் வச்சு ஒரு தட்டு தட்டினிங்கன்னா இந்த மாதிரி வடை ஷேப்பில் ரவுண்ட் ஷேப்பில் வரும். இது கொஞ்சம் பார்க்க வித்தியாசமாக இருக்குது. இல்லை நீங்கள் இப்படியெல்லாம் வேண்டாம், என்னோடய பசங்க வந்து கொலக்கட்டையாக செஞ்சு கொடுத்தாலே சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் கொலக்கட்டை மாதிரி கூட பிடிச்சிக்கலாம். இப்போ எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த இட்லி தட்டு இருக்கும்ல, இந்த தட்டில் வந்து நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு செஞ்சு வச்சுருக்க எல்லா கொலக்கட்டையுமே இது கூட நான் சேர்த்துக்கிறேன். இது மாதிரி சேர்த்ததுக்கு அப்புறம் சரியாக நான் ஒரு எட்டு நிமிஷத்துக்கு இதை அப்படியே வேக விட்டுருந்தேன். அந்த எட்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக நமக்கு வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு வச்சு பார்க்கும்போதே தெரியும் எந்தளவுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஸோ அதுதான் வெந்ததுக்கான பக்குவம். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பரிமாறிடலாம். இது வந்து செய்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷமே அதிகம் தான் சொல்லணும். ரொம்ப சுலபமாகவே செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உடச்சி காட்டும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவோட பார்க்கலாம்.